சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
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 சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, ஐயப்ப தெய்வமே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா தெய்வமே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஒன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஓங்கார ரூபனே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, இருமுடி பிரியனே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, மோகினி பாலனே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, நாரணன் மைந்தனே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐங்கர சோதரனே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, அறுமுகம் தம்பியே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, எங்கள் குல தெய்வமே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, எங்கள் குல தெய்வமே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஒப்பல தெய்வமே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, பந்தளத்து ராஜனே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினோராம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, அச்சன்கோவில் அரசனே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
பனிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, பவங்களை தீர்ப்பவனே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதிமூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, பம்பையின் பாலனே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, பந்தளத்து ராஜனே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினைந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, அச்சன்கோவில் அரசனே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, படிக்காவல் கருப்பனே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, மண்டமாதா தேவியே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, உன் பாதம் தொழுதோம் சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா தெய்வமே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா தெய்வமே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
படி பதினெட்டும் சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா தெய்வமே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா தெய்வமே சரணம் பொன்னையப்பா.
சுவாமி சரணம் ஐயன் சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
சுவாமியே
ஐயப்பா. ஜோதி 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 ஜோதியே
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 ஐயப்ப ஜோதியே
ஐயப்ப ஜோதியே
ஐயப்ப ஜோதியே
ஐயப்ப ஜோதியே
ஆரியங்கா ஜோதியே,
ஆரியங்கா ஜோதியே,
ஆரியங்கா ஜோதியே,
ஆரியங்கா ஜோதியே,
அச்சன்கோவில் ஜோதியே,
அச்சன்கோயில் ஜோதியே,
அச்சன்கோவில் ஜோதியே,
அச்சன்கோயில் ஜோதியே,
குளத்துப்புழை ஜோதியே,
குளத்துப்புழை ஜோதியே,
குழந்தை வடி ஜோதியே,
குழந்தை வடி ஜோதியே,
ஜோதி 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 ஜோதியே,
ஜோதி ஜோதி ஜோதியே,
ஜோதி ஜோதி ஜோதியே,
பொன்னம்பல ஜோதியே,
பொன்னம்பல ஜோதியே,
பொன்னம்பல ஜோதியே,
பொன்னம்பல ஜோதியே,
Karpoora jothiye,
Karpoora jothiye,
அற்புத ஜோதியே,
அற்புத ஜோதியே,
ஆனந்த ஜோதியே, பரமானந்த ஜோதியே,
ஆனந்த ஜோதியே, பரமானந்த ஜோதியே,
ஜோதி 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 ஜோதியே,
ஜோதி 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 ஜோதியே,
ஜோதி ஜோதி ஜோதியே,
ஜோதி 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 ஜோதி
ஜோதி ஜோதி ஜோதியே,
ஜோதி ஜோதி ஜோதியே,
பம்பா விளக்கு ஜோதியே,
பம்பா விளக்கு ஜோதியே,
பந்தளத்து ஜோதியே,
பந்தளத்து ஜோதியே,
பம்பா விளக்கு ஜோதியே,
பம்பா விளக்கு ஜோதியே,
பந்தளத்து ஜோதியே,
பந்தளத்து ஜோதியே,
தர்மசாஸ்தா ஜோதியே, எங்கள் தர்மசாஸ்தா ஜோதியே,
தர்மசாஸ்தா ஜோதியே, கர்ப்பமாத ஜோதியே,
மணிகண்ட ஜோதியே,
மணிகண்ட ஜோதியே,
மணிகண்ட ஜோதியே,
மணிகண்ட ஜோதியே,
ஜோதி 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 ஜோதியே,
ஜோதி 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 ஜோதியே,
Karpoora jothiye,
Karpoora jothiye, மகர ஜோதியே,
மகர ஜோதியே, மகர விளக்கு ஜோதியே,
மகர விளக்கு ஜோதியே,
ஜோதி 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 ஜோதியே,
ஜோதி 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 ஜோதியே. சுவாமியே
சரணமையப்பா,
சுவாமியே
சரணமையப்பா.
மூஷிகவாகன மோதகஹஸ்த శ్యామల కర్ణ విలంబిత సూత్ర వామన రూప మగేశ్వర పుత్ర విఘ్న వినాయక పాద నమస్తే, విఘ్న వినాయక పాద నమస్తే, కన్నిమూల గణపతి భగవానే.
சரணமையப்பா.
లోకవీరం మహాపూజ్యం సర్వరక్షాకరం విభుం పార్వతీ హృదయానందం సాష్టారం ప్రణమామ్యహం.
சுவாமியே
சரணமையப்பா. విప్రపూజ్యం విశ్వవంద్యం విష్ణు సంభో ప్రియం సుదం క్షిప్రప్రసాద నిరదం சாஸ்தாரம் பிரணமாம்யஹம்.
சுவாமியே சரணமையப்பா.
மத்தமாதங்க கமனம் காருண்யாமிருதபூரிதம் சர்வவிக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம்.
சுவாமியே சரணமையப்பா.
அஸ்மத்குலேஸ்வரம் தேவம் அஸ்மத்சத்ருவிநாசனம் அஸ்மத்திஷ்ட பிரசாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம்.
சுவாமியே சரணமையப்பா.
பாண்டியேசவம்சதிலகம் கேரளே கேலி விக்கிரகம் ஆதிரத்ராணபரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம்.
சுவாமியே சரணமையப்பா.
பஞ்சரத்னாகிய மேத தத்யோ நித்த சுத்த படன்னரஹ தஸ்ய பிரசன்னோ பகவான் சாஸ்தா வசதி மானசே.
சுவாமியே சரணமையப்பா.
யஸ்ய தன்வந்திரி மாதா பிதா தேவ மகேஸ்வர தம் சாஸ்தாரம் அகம் வந்தியே மகாரோக நிவாரணம்.
சுவாமியே சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரக்ஷ ரக்ஷ மகாபாஹோ சாஸ்திரே துவ்யம் நமோ நமஹ.
சுவாமியே சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரக்ஷ ரக்ஷ மகாபாஹோ சாஸ்திரே துவ்யம் நமோ நமஹ.
சுவாமியே சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரக்ஷ ரக்ஷ மகாபாஹோ சாஸ்திரே துவ்யம் நமோ நமஹ.
சுவாமியே சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரக்ஷ ரக்ஷ மகாபாஹோ சாஸ்திரே துவ்யம் நமோ நமஹ.
சுவாமியே சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரக்ஷ ரக்ஷ மகாபாஹோ சாஸ்திரே துவ்யம் நமோ நமஹ.
சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
ஐயப்பா.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாம் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேணுமாய் ஓம் ஸ்ரீ சத்தியமான பொன்னு பதினெட்டாம் படி மேல் வாழும்
தெரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாம் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டுமா. ஓம் ஸ்ரீ சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளக்கூடிய ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன்
வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் ஆண்டி மலையாளம் அடக்கி ஆளக்கூடிய ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஹரிஹர சுதனே
சரணமையப்பா.
சரணமையப்பா.
மாதாபிதா குரு தெய்வங்களே
சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
வில்லாளி வீரனுக்கும் வீரமணி கண்டனுக்கும்
வில்லாளி வீரனுக்கும் வீரமணி கண்டனுக்கும்
வில்லாளி வீரனுக்கும் வீரமணி கண்டனுக்கும்
வில்லாளி வீரனுக்கும் வீரமணி கண்டனுக்கும்
அச்சன்கோவில் அரசனுக்கும் மாரியங்காவு ஐயாவிற்கோ
அச்சன்கோவில் அரசனுக்கும் ஆரியங்காவு ஐயாவுக்கும் அரசனுக்கும் ஆரியங்காவு ஐயாவுக்கும் அச்சன்கோவில் அரசனுக்கும் ஆரியங்காவு ஐயாவுக்கும்
அச்சன்கோவில் அரசனுக்கும் மாரியங்காவு ஐயாவிற்கும் மங்களம் ஜெய சுபமங்களம்
மங்களம் ஜெய சுபமங்களம்.
மங்களம் ஜெய சுபமங்களம்.
மங்களம் ஜெய சுபமங்களம்.
குளத்துப்புழை பாலனுக்கும் எருமேலி சஸ்தாவிற்கும்
குளத்துப்புழை பாலனுக்கும் எருமேலி சாஸ்தாவுக்கும்
குளத்துப்புழை பாலனுக்கும் எருமேலி சஸ்தாவிற்கும்
குளத்துப்புழை பாலனுக்கும் எருமேலி சாஸ்தாவுக்கும்
பம்பை நதி பாலனுக்கும் சபரிகிரிநாதனுக்கும்
பம்பை நதி பாலனுக்கும் சபரிகிரிநாதனுக்கும்
பம்பை நதி பாலனுக்கும் சபரிகிரிநாதனுக்கும்
பம்பை நதி பாலனுக்கும் சபரிகிரிநாதனுக்கும்
மங்களம் ஜெய சுபமங்களம்
மங்களம் ஜெய சுபமங்களம்.
மங்களம் ஜெய சுபமங்களம்.
ஜெய சு மங்களம் ஜெய சுபமங்களம்.
பூஜையை நடத்துகின்ற மணிகண்டன் சபாவிற்கும்
பூஜையை நடத்துகின்ற மணிகண்ட சபாவுக்கும்
பூஜையை நடத்துகின்ற மணிகண்டன் சபாவிற்கும்
பூஜையை நடத்தி வைத்த மணிகண்ட சபாவுக்கும்
பூஜையை நடத்தி வைத்த அனைத்து குரு சாமிகளுக்கும்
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 பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து சாமிமார்களுக்கும்
பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து சாமிமார்களுக்கும்
பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து சாமிமார்களுக்கும்
பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து சாமிமார்களுக்கும்,
பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பக்த கோடிகளுக்கும்,
பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பக்த கோடிகளுக்கும்
மங்களம் ஜெய சுபமங்களம்.
மங்களம் ஜெய சுபமங்களம்.
மங்களம் ஜெய சுபமங்களம்.
மங்களம் ஜெய சுபமங்களம்.
சுவாமி.
சரணமையப்பா.